Hello friends, welcome back to our Ramajayam Ramajayam channel. Annapoorani வந்த வரலாறு. பொதுவாகவே பெரும்பாலானோர் வீடுகளில் பூஜை அறையில் ஒரு தட்டில் அரிசியை பரப்பி அதன் மீது அன்னபூரணி தேவி சிலையை வைத்திருப்பார்கள். இப்படி வைத்தால் வீட்டில் உணவுக்கு குறைவிருக்காது என்கிற ஒரு பலன் மட்டுமே பலருக்கு தெரியும். ஆனால் அட்சய திருதியை நாளில் தானம் தரும் வடிவில் அருள் தரும் அன்னபூரணியின் திரு அவதார சிறப்பை அறிய வேண்டும். ஒரு காலகட்டத்தில் வாரணாசி என்னும் காசியில் கொடுமையான வறட்சியால் உணவு பஞ்சம் ஏற்பட்டது. உணவும் நீரும் இல்லாமல் மக்கள் அலைந்து திரிந்து கொண்டிருந்தனர். இக்காட்சியை கண்டு மனம் வருந்திய பார்வதி தேவி கையில் கரண்டியுடன் அள்ள அள்ள குறையாத அன்னம் தரும் பாத்திரத்துடன் எல்லா மக்களுக்கும் உணவு வழங்கி பசி தீர்த்தாள். அங்கே ஒரு இல்லத்தை நிரந்தரமாக ஏற்படுத்தி கொண்டு உபதெய்வங்களும் அருகில் வைத்து கொண்டு எவர் எந்த நேரத்தில் வந்தாலும் உணவு தந்தாள். ஒரு சமயம் தாயிடமிருந்த உணவு தானியங்கள் எல்லாம் தீர்ந்து போய்விட உதவிய தெய்வங்களும் சோர்ந்து விட்டன. தம் தேவியின் உயர்ந்த எண்ணத்தை அனைவரும் அறிய செய்ய வேண்டி பிச்சாடரனாக வறிய பிச்சைக்காரர் போல வேடமணிந்து தேவி முன்பாக நின்று அன்னமளிக்க வேண்டினார் ஈசன். அந்த நேரம் இருந்த எல்லா உணவு வகைகளையும் கொடுத்தபோது மீண்டும் கேட்டார். அன்னையால் கொடுக்க முடியாமல் போகவே தம் அண்ணனான மாதவனிடம் பொருளுதவி கேட்டார். காசியில் உள்ள கேசவன் ஒரு வறியவன் போல் வேடமணிந்து திருமகள் தனக்கு அந்த அட்சய பாத்திரத்தை கொண்டு வந்து தந்தார். அதில் அன்னம் அளித்தபோது அட்சய என்று அவர் கூறினார். உடனே அதில் பல வகையான உணவு பண்டங்கள் எடுக்க எடுக்க வந்து கொண்டே இருக்க மக்கள் அனைவருக்கும் பரிமாறினாள் அன்னபூரணி. உடனே அந்த பாத்திரம் தங்க நிறத்தில் மாறிட சிவபெருமானும் அங்கு வந்து விஷ்ணு அளித்த அட்சய பாத்திரம் சக்தி பெற ஆசி தந்து பசி போக்கும் அன்னமளிப்பு பணியை தொடரும்படி கூறினார். அங்கே நின்ற மாதவன் தங்கை அருகே சென்று, அன்பு சகோதரியே, இது சாதாரண பாத்திரம் அல்ல, அட்சய பாத்திரம். இதை வைத்துக்கொண்டு உன் பணியை சிறப்போடு செய்து வருவாயாக. காலம் வரும்போது தானாகவே அது நான் வாசம் செய்யும் வைகுண்டத்திற்கு வந்து சேர்ந்துவிடும் என்றார். இந்த நிகழ்வு ஓர் அட்சய திருதியை நாளில் நடந்ததாக புராணங்கள் கூறுகின்றன.
அன்னபூரணி தேவி உணவு அளிக்கும் போது அருகில் நிற்கும் உபதேவதைகள் மகாவிஷ்ணு, பகன், தாதா, விஸ்வான், ஈஸ்வரன் ஆகியோர். நாட்டில் பஞ்சம் வரும்போது மன்னர்கள் காலத்தில் இவர்களை ஒன்றாக வைத்து வழிபடச் சொன்னார் சுரேஸ்வராச்சாரியர். இதற்கு ஆவகந்தி ஆவகந்தி வேள்வி என்று பெயர். ஒரு மனிதன் இல்லற வாழ்வை மேற்கொள்ளும் போதும், குடும்பத்தில் தாங்க முடியாத துன்பம் வறுமை துரத்தும் போதும், அரசாங்கத்தை ஆளும் தலைவர்களுக்கு இடையூறுகள் வரும்போதும் இந்த வழிபாட்டை அன்னபூரணியை பிரதான தெய்வமாக வர்ணித்து செய்தால் நல்ல பலன் கிடைக்கும். அன்னபூர்ணே சதா பூர்ணே சங்கர பிராண வல்லபே ஞான வைராக்கிய சித்தியார்த்தம் பிக்ஷாம் தேஹி ச பார்வதி. நன்றி.